வாழ்க வளமுடன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு புது வீடியோ பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமானது. நம்ம வீட்டில் எல்லாருமே இப்போ இருக்கிற நிலைமையில பாதுகாப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல எதிர்ப்பு சக்தியாக இருக்கணும் இல்லையா? இப்போ நம்ம ப முன்னோர்கள்லாம் நல்லா பசுமாடு வச்சு வீட்டிலேயே வளர்த்து நல்லா பசும்பால்லாம் எடுத்து சாப்பிட்டோம். ஆனால் இப்போ வர்ற பால்லாம் அவ்வளோ சுத்தம்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஹைப்ரிட் மாடுகள், அந்த ப டீ காஃபிலாம் விட்டுற மாதிரி சூழ்நிலை சில பேருக்கு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தி தேவைப்படுது இல்லையா? அதனால அவங்களுக்கு நல்லா எதிர்ப்பு சக்தி தர மாதிரி ஒரு ஜூஸு, உயிர் பால்னு இதுக்கு பேர். நம்ம வீட்டில் எப்பவும் கிடைக்கிற பச்சை பயிறு ஒரு ரெண்டு பிடி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் நாலு பேர் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது போதும். ரெண்டு பிடி எடுத்து நைட்டு நம்ம படுக்க போகையில ஊற போட்டால் போதும். இப்போ பச்சை பயிறு இல்லை அப்படின்னா நீ ஒரு கொண்டக்கடலை வீட்டில் இருக்கா அதை ஊற வைக்கலாம், இல்லை நிலக்கடலை இருக்கா அதை ஊற வைக்கலாம். ஏதோ ஒன்று குழந்தைங்களுக்கு நல்லா சத்தாக இருக்கணும். ஏன்னா இப்போ கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. அதை நம்ம வந்து அவங்களுக்கு ஆனால் சத்து கிடைக்கிற மாதிரி நம்ம செய்யறது நம்ம கடமை. அப்போ இந்த பச்சை பயிறு ரெண்டு பிடி நான் எடுத்து ஊற வச்சிருக்கேன். வீட்டில் பாதாம் பருப்பு இருக்கு இல்லையா, நிலக்கடலை இருந்தால் ரெண்டு ஊற வைங்க. பாதாம் பருப்பு தான் போடணும்னு இல்லை, பிஸ்தா முந்திரி எது இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து உங்களுக்கு தேங்காய் வீட்டில் எல்லாரும் கிடைக்கிறது. இது நம்ம வந்து தாய்ப்பாலுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்கல்ல முன்னோர்கள். சாக கிடக்கிறவங்களுக்கு கூட தேங்காய் பால் கொடுத்தா எந்திரிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ இல்லை, இப்போ வந்து கொரோனா பீரியட்ல நிறைய இறப்புகளை பார்க்குறோம். அப்போ நம்ம குழந்தைங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த மூன்றாம் மலையெல்லாம் குழந்தைங்களை தான் தாக்குன்னு சொல்றாங்க. இந்த தேங்காயை வந்து டெய்லி குழந்தைங்களுக்கு சேருங்க. அப்போ இந்த தேங்காய் பால் வந்து அவங்களுக்கு நல்லது. சரி, இப்போ நம்ம ஜாரில் ஃபர்ஸ்ட் பச்சை பயிறு எடுத்துக்கிறோம், பாதாம், அதில் நான் ஒரு ரெண்டு கல் உப்பு போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்காக. எலுமிச்சம்பழம் ஒரு பாதி வெட்டி வச்சுக்கோங்க. லாஸ்டில் கொஞ்சம் பசங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அதை சேர்த்துக்கிட்டோன்னா. அடுத்து தேங்காய், வெல்லம் எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்க. பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு பொறுமையாக வடிகட்டி எடுத்துருவோம். பால் மட்டும்தான் இருக்கும். பசங்களுக்கு நம்ம இதில் என்ன கலந்துருக்கோன்னு தெரியாது, அவங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ஒரு கால் டம்ளர் கொடுக்கலாம். தாய்ப்பால் இல்லாதவங்க, குழந்தைங்க எலும்பாக இருக்காங்க அப்படின்னு சத்து இல்லாமல் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறவங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே இதை இந்த பாலை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் கொடுங்க.
நண்பர்களே கவனிங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக ஒரு அரை மூடி தான் எலுமிச்சம்பழம் ஊற்றுறேன், டேஸ்ட்டுக்காக தான். சத்து எல்லாமே நம்ம ராவாக பச்சையாக பயன்படுத்தியிருக்கோம். வாசத்துக்கு நல்லா ஒரு ஏலக்காய் கலந்துருக்கோம், டேஸ்ட்டுக்கு ஒரு கல் உப்பு போட்டிருக்கோம், நல்லா வெல்லம் சேர்த்துருக்கோம், நாட்டு வெல்லம் சேர்த்துருக்கோம். எல்லாமே உடம்புக்கு தேவையான சக்தி உள்ள உயிர்ப்பால். நல்லா தாராளமாக பயப்படாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கொடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. இன்னும் டேஸ்ட்டாக வேணும்னா இது மாதிரி மண் பாத்திரத்தில் காலையிலேயே நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ஐஸ் கட்டியெல்லாம் போட வேண்டாம். இயற்கையாகவே குழந்தைங்க ஜில்லுன்னு சாப்பிடுவாங்க. அவங்க எந்திரிக்கும் போது ரெடியாக நீங்கள். வாழ்க வளமுடன்.